ஆடி மாதத்தோட முதல் நாள் புதன்கிழமை. ஆடி பிறந்தாலே போதும், இனிமேல் வந்து பொங்கல் வச்சுட்டு கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருப்போம். புதன்கிழமை ஆடி மாதம் வந்ததுனால இப்போ திங்கக்கிழமையே வந்து பூஜை ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சி பூஜை பாத்திரமும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எப்போவுமே வந்து எனக்கு தமிழ் மாதத்தில் ரொம்ப பிடிச்சது இந்த ஆடி மாதமும் தை மாதம் தான். ஏன்னா வந்து நம்ம கடவுளுக்கு நிறைய வேண்டுதல் வச்சுருப்போம், அதெல்லாம் இந்த மாதத்தை தான் நிறைவேற்றுவோம். இப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து நிலவாசப்படிக்கும் பூஜை ரூமில் இருக்கிற நடு வீட்டுக்கும் வந்து குங்குமஞ்சா வச்சுருந்தேன். எனக்கு சின்ன வயசுலேயே வந்து இது போல் குங்குமஞ்சா வைக்கணுன்னா அவ்வளோ ஒரு இஷ்டமாக வைப்பேன். நான் வீடு வாங்கும் போதே சொன்ன ஒரே விஷயம், கண்டிப்பாக வந்து பெயிண்டிங் பண்ணக்கூடாது, என் கையால் தான் நான் குங்குமஞ்சா வைப்பேன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வச்சுட்டு தான் இருப்போமே. ஆடி மாதம் முதல் நாளில் கண்டிப்பாக வந்து குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணணும். குலதெய்வத்தோட பானை வந்து நல்லா க்ளீன் பண்ணி குங்குமம், மஞ்சள், சந்தனம், வி விபூதி எல்லாம் வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எங்களோட குலதெய்வம் முனீஸ்வரன். எப்போவுமே ஊரில் இருக்கிற முனீஸ்வரனுக்கு போய் ஆடி மாதம் வந்து பொங்கல் வைப்போம். அதே போல் வந்து வீட்டில் கூழ் ஊற்றும் போதும் வந்து முனீஸ்வரன் வந்து வழிபாடு பண்ணுவேன். எங்கள் வீட்டுக்கிட்ட முனீஸ்வரன் கோயில் ரொம்ப பெருசாக இருக்கும், அங்கேயும் வந்து பொங்கல் வச்சுட்டு வருவேன். இது போல் வந்து ஆடி மாதம் தொடர்ந்து முனீஸ்வரன் கும்பிட்றதுனால வீட்டில் வந்து ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க, ஒரே சாமியை வந்து எத்தனை வாட்டி தான் கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் வந்து வருஷம் வருஷம் கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நானும் வந்து கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். எப்போவுமே வந்து ஆடி மாதத்துலையும் சரி தை மாதத்துலையும் நம்ம குலதெய்வத்தோட வழிபாடு வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை நல்லா ஈவினிங் வந்து வேலுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி செவ்வாய்க்கிழமை முருகருக்கும் வழிபாடு முடிச்சிட்டேன். புதன்கிழமை காலையில் முதல்ல வந்து சமையல்லாம் பண்ணி பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு வேப்பிலை, துளசி, மாயிலை வந்து பறிச்சுட்டு வந்து வாசப்படியில் கட்டி தொங்க விட்டுட்டேன். மாலையாக கட்டணுன்னு தான் நினச்சேன், சரி வெள்ளிக்கிழமை கட்டிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அதே போல் கூழ் ஊற்றும் பொழுது வேப்பிலை வந்து தோரணம் வெளியே வாசப்படியிலையும் பூஜை ரூம்லேயும் வைப்பேன். மற்ற நாளில் வந்து நான் பூஜை ரூமில் வந்து வேப்பிலை வைக்க மாட்டேன். அதே போல் கூழ் ஊற்றும் போது வைக்கிற வேப்பிலையும் வந்து ஈவினிங் போல் எடுத்து வெளியே போட்டுடுவேன். இது போல் தான் நான் எப்போவுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இது எனக்கு தெரிஞ்ச முறையில். வேறு எதுனா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நிலவாசப்படிக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கிற விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். பாப்பா எல்லா விளக்குமே ஏற்றிருந்தா, என்னோடய பங்குக்கு ரெண்டு குத்து விளக்கு நானே ஏற்றிருந்தேன். இன்றைக்கி வந்து கடவுளுக்கு பிரசாதமாக வந்து சிம்பிளாக சிறுபருப்பு பாயசம் தான் பண்ணியிருந்தேன். வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போட்டு இன்றைக்கி சிம்பிளாக பூஜையை முடிச்சாச்சு. சக்கரை பொங்கல் தான் எப்போவுமே செய்வேன். சரி உடனே வெள்ளிக்கிழமை வர்றதுனால அன்றைக்கி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஸ்வீட்டோட வந்து ஆடி மாதத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம நார்மல் வெள்ளிக்கிழமையே வந்து நல்லா தான் பூஜை பண்ணுவோம். ஆடி வெள்ளினா சொல்லவே தேவையில்ல, ஃபுல் வைப்ரேஷனில் இனிமேல் வந்து பூஜை பண்ணிகிட்ருப்போம். இன்றைக்கி பூஜை நல்லா திருப்தியாக முடிஞ்சுது. உங்களுக்கு வந்து என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாய்.